என்ன இன்னைக்கு பைத்தியம் ஒரே கொண்டாட்டத்தில் இருக்கு. நெட்டம்மா, எதுக்கு இந்த ஆட்டம்?
புது நைட்டி வாங்கினேன், புது நைட்டி வாங்கினேன், நூறு ரூபாய்க்கு, நூறு ரூபாய்க்கு.
அப்படியாட்டி ஒரு நாலஞ்சு வாங்கி போட வேண்டியது என்ன? ஒரு வாட்டி நைட்டு நைட்டுன்னு முந்நூறுரூவா வாங்கிட்டு போவியே.
ஒன்று தான் கிடச்சிது, ஒன்று தான் கிடச்சிது, வேறு இல்லை, வேறு இல்லை.
அதுக்கே மட்டும் இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்க, லூஸ் பிடிச்சவள. பாப்பா நல்லா தூங்கிட்டு இருக்கா, எழுப்பி எழுப்பி விட்டுறாத, பக்கத்திலே எங்கேயும் ஓடிராத.
புது நைட்டி வந்துட்டு, புது நைட்டி வந்துட்டு. நம்ம இந்த புது நைட்டியை போட்டு தான் பங்கச்சக்கா வீடு, கீதாக்கா வீடு, தண்ணி பிடிக்க எல்லா இடத்துக்கும் போவேன். எங்கள் அம்மா வீட்டுக்கும் இதில் தான் போவேன்.
இனிமே அதை நைட்டு கிளியற வரைக்கும் போட்டு பாடாப்படுத்துவிய.
இப்போ நான் அதை போட போகிறேன். பாபு மனிதரே, எப்படி இருக்கே நைட்டி?
சி, இது என்னட்டி நைட்டி? கர்மம் கர்மம். இதை போட்டு கடைக்கு போக போறாளாம், பங்கஜக்கா கீதாக்கா வீட்டுக்கு போக போறாளாம், ரேஷன் கடைக்கு போக போறாளாம். தெரு தெருவா திரி நாய் கடிக்கட்டும்.
ஏன் இப்படி சொல்லுகிறீர்கள் பாபு மனசா? ஐய கடவுளே, பாதி நைட்டியே காணும்.
சி கர்மம், போய் மாத்துட்டி. நைட்டி போட்டிருக்கா பாரு, நைட்டி மோர கணக்கா.
பாபு மனுஷா, நூறுரூவா நைட்டின்னு வித்தாரு. அரை நைட்டி தான் இருக்கு, அரை நைட்டியே காணும்.
நல்ல ஏதாட்டு வாயில வந்துரும் பத்துக்கிட்டு. நைட்டி வேண்டியது இருக்கா, நைட்டி மோர கணக்கா. என்னட்டி இது, பாதி நைட்டி தான் இருக்கு. நல்ல எங்கேயோ ஏமாந்துட்டு வந்திருக்கா. இது போட்டுக்கிட்டு வெளியே பேராத பத்துக்க, என் மானத்தை வாங்கிறாத. சி, இந்த நைட்டி எல்லாம் நான் பார்க்கணுமா?
ஐயோ சீ, இருங்கன்னப்ப உடனே மாத்திருந்தேன். மாத்திக்கிட்ட பாபு மனுஷா.
போ, நாலு துண்டை வெட்டி கறி துணிக்கு போடு, இல்லைன்னா அடுப்புல போட்டு கருக்கு.
நல்லா ஏமாத்திட்டேன். நைட்டி கொண்டு வந்தவன் நூறுரூவான்னு சொன்னம்போது நான் யோசிச்சிருக்கணும். அது கூட பரவாயில்ல, நூறுரூவாக்கு தான் கிடைக்குமே. ஒரு ஊருக்கு வந்தப்புறம் இன்னொரு ஊருக்கு போக மாட்டேன்னு சொன்னானே, அது ஏன் ஒரு ஊருக்கு ஒரு வாட்டி மட்டும் வரணும்னு யோசிச்சிருக்கணும். சீ, எப்போவுமே குறைய விலைன்னு ஆசைப்பட்டு ஏதாட்டும் வாங்கினா கடைசியில் இப்படித்தான்ப்பா நடக்கு. கொஞ்சம் கூட கொடுத்தாலும் நல்ல பொருளாக வாங்கிட்டு போயிடணும்.
பண்றது பூரா வேண்டாத வேலை.
சரி, எனக்கு பாபு மனுஷன் முன்னாடி ரொம்ப அவமானமாக போயிட்டு. சி.
ஏம்மா எங்க போயிட்டு வர? இந்த இவ்வளவு கூட பேசிட்டு இருந்தேன். ஒரு ஆள் நைட்டி கொண்டு வந்தாரு. உங்க ரெண்டு பேருக்கும் நைட்டி வாங்கியிருக்கேன்னு. பெருச பாரு காதுல வாங்கதானே போன நோண்டிட்டு இருக்கு. எட்டு சத்தியா? ஏம்மா வா, எங்க போயிருந்த? எட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் நைட்டி வாங்கியிருக்க, ஒரே மாதிரி தான் வாங்கியிருக்க. அப்புறம் இந்த கலர் தான் வேணும் அந்த கலர் தானே சண்டை போடுவீல்ல. அந்த போய் போடுதுங்க போங்கட்டி. ஐ அழகான ப்ளூ கலர்மா. எட்டு இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நைட்டி போடுங்கட்டி, அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த டூன்ஸ் பிளேல் மாதிரி இருக்கும். ஏம்மா அது டூன்ஸ் இல்ல ட்வின்ஸ். சரி ஏதோ ஒண்ணு இந்தா. இந்த இப்போ உங்க அப்பா வேற வந்துருவாரு. ஏட்டி வா போய் போட்டு வருவோம்.
பரவாயில்ல, நூறு ரூபாய்க்கு நைட்டி கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம்தான். என்ன மனசு அன்னைக்கு லேட் ஆயிட்டு?
ஆமா டீ, டீ கடைக்கு போயிட்டு வாரேன்.
இந்த மாய டீ கடைக்கு போறதை விடவே மாட்டாரம்மா. அங்கேயும் டீயை வாங்கி குடிச்சுக்கிறது, இங்கேயும் வந்து காப்பி வாங்கி குடிச்சுக்கிறது. மனசா மதியானம் சாப்பாடு நல்லா இருந்ததா மனசா?
ஈட்டி என்ன டீ குழம்பு வச்சிருக்க? நானே போன் அடிக்கணும்னு நினச்சேன் பத்துக்க. நல்லாவே இல்லை தெரியுமா? ஒரு உப்பு இல்லை, உரப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. பிச்சைக்கார வீட்டு குழம்பு மாதிரி இருந்தது.
நீர் எந்த பிச்சைக்கார வீட்டுல குழம்பு சாப்பிட்டீரு இப்படி குறை பேசுறீரு?
நெசமாலுமே நல்லாவே இல்லை டீ. நீ வைக்கிற குழம்பு மாதிரியே இல்லை.
ஐயா, இன்னைக்கு இவருக்கு நான் குழம்பே வச்சு விடல. குழம்பு வச்சு விட மறந்துட்டேன். காய்கறி குழம்புன தண்ணியும் ரெண்டு மூணு துவாலும்லாம் கிடந்தது. பாவம் மனசு அதை தான் குழம்புங்காரு போலயே. அப்ப சாப்பாடெல்லாம் கொட்டிட்டு தானே வந்திருப்பீரு?
இல்லை இல்லை, சாப்பிட்டேன்.
அட பாவமே, மனசு காய்கறி குழம்புன தண்ணியெல்லாம் குழம்புன்னு போட்டு திருட்டு வந்திருக்காரு. சே, நைட்டுக்காவது நல்ல சாப்பாடு கொடுக்கணும். சரி சரி, வருத்தப்படாதுங்க. நைட்டுக்கு நல்ல குழம்பா தான் வச்சிருக்கேன். நல்ல சோறை போட்டு சுட சுட சாப்பிடுங்க.
அதே குழம்புனா எனக்கு வேண்டாம்.
இல்ல இல்ல இல்ல, இது வேற குழம்பு, நல்ல குழம்பு தான். எம்மா இது நைட்டு இல்ல நைட் ட்ரெஸ். அதுவும் பேண்ட் இல்லாம வெறும் டாப் மட்டும் கொண்டு வந்திருக்க. ஏம்மா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா, நீ இந்த காலத்துல இவ்வளவு மாடர்னா இவ்வளவு ட்ரெஸ் போட சொல்லியிருக்க, நல்லா இருக்குமா?
பங்கூசு, என்ன டீ இது? பிள்ளைகளுக்கு அரைகுறை துணியை வாங்கி கொடுத்துருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? ஆ, இப்படி பிள்ளைகளுவ போட்டுட்டு ரோட்டில் தெரியணுமோ?
மெண்டல் மனுஷா பேசாம இருங்க. ஒருத்தர் ரோட்ல நூறு ரூபாய்க்கு நைட்டி வித்தான், நூறு ரூபா நைட்டின்னு வாங்கிட்டு வந்தேன். இங்க பார்த்தா பாதி நைட்டி இருக்கு, பாதி நைட்டியே காணும். எனக்கே ஒண்ணும் விளங்கல. நைட்டி இல்லம்மா, நைட் ட்ரெஸ். அது பேண்ட் காணும். லூசு, நைட் ட்ரெஸ் உள்ள ஒரு ட்ரெஸ் இல்ல, நைட் ஐட்டி அது. கரெக்டிட்டு வாங்க போங்கட்டி. ஏம்மா நல்லா தானமா இருக்கு, இருக்கட்டுமா, நல்லா ஃப்ரீயா இருக்கு. அவங்க அப்பா முன்னாடி என்ன கேவலப்படுத்துறதுக்குன்னே பண்ணுது ஏலோட்டி. போங்கட்டி, துணியை மாத்திட்டு வாங்கட்டி. ஓவரா பண்றம்மா, நீ தான் வாங்கி கொடுக்க, அப்பாவை பார்த்தா நடிக்கியோ.
என்ன பங்கூசு, என்ன இது? என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயோ மனசா, நீர் வேற கண்ணை உருட்டாதீரு. நானும் ஏமாந்துட்டேன், நூறுரூவா நைட்டியே வாங்கி ஏமாந்துட்டேன். அவளுக்கு எப்படி வந்திருக்குன்னு தெரியல, இல்ல எனக்கு மட்டும் தான் இப்படி ஓட்டையை கொடுத்துட்டானான்னு தெரியலையே.
பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லி கொடு. ஏம்மா நீங்கள் போய் மாற்றுங்கம்மா, ஓடுங்க.
போங்கட்டி ரெண்டு பேரும் நின்றுட்டே இருக்காளோ, ஓடுங்க. நான் அம்மாவுக்கு கிறுக்கு தான் பிடிச்சிட்டு அவ தான் வாங்கிட்டு வர, அப்புறம் அவளையும் வேண்டாங்க. மனசா மனசு அப்படி முறக்காதீர் மனசு, எனக்கு தெரியாது, சத்தியமா தெரியாது.
ஒழுங்கா பிள்ளைகளுக்கு துணி வாங்கி கொடு. நீயே அந்த பிள்ளைகளுக்கு எடுத்துறாத.
பேதியில போற நைட்டுக்காரன் ஒரு ஊருக்கு ஒரு வாட்டி தான் போவான், அடுத்த வாட்டி அந்த ஊருக்கு போக மாட்டான்னு சொன்னான். அப்பவுமே உஷாரா இருக்கணும், எதுக்கு இன்னொருக்கு போக மாட்டேக்கான் அப்படின்னு. இதுக்குதான் பாதி நைட்டி தானே கொடுத்துருக்கான்.
துட்டை தேவையில்லாம கரியாக்கிட்ட அடக்கா. பொம்பளைய பாரு.
எப்பா ஒரு வழியா இதயத்தோடைய ரிப்போர்ட்டை எடுத்துட்டேன். ஓட்டையும் நானே போட்டேன். இப்போ இதை கொண்டு என் பிரிசன்ட்ட காமிச்சு ஒரு கோடி ரூபா வாங்கணும். இதுதான் என்னுடைய பிளானு. உள்ளுக்குள்ள போகும்போது மோரைய நல்லா சோகமா வச்சுக்கிடணும். இப்படி இழிச்சிட்டு போனா அவிய யாரும் நம்பவே மாட்டாவ. சோகம், முகத்தில் சோகம், இதயத்தில் ஓட்டை, மனசில் கவலை. இந்த ஒரு கோடியை வாங்கிட்டேன்னா எப்படிட்டு சான்ஸ்ராணி அக்கா கூட போய் சேர்ந்து ரெண்டு மூணு கோட்டெல்லாம் வாங்கி போட்டு இந்த ஊர்ல பெரிய பணக்காரிங்கிற அந்தஸ்தை நான் வாங்கிருவேன். கோடிமி மைனி, புது நாயை பார்க்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எதுக்கு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு?
எனக்கு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டேன் இந்த மாதிரி ஒரு நாயை வாங்குறதுக்கு. நல்ல சின்னதுலேயே வளர்த்தோம்னா நல்ல உயரமா வரும், நம்ம உயரத்துக்கு வந்துடும். கடக்கட்டுமே வீட்டில்,
அதை நிக்க சொல்லுங்க.
அது பாட்டு குதிக்கட்டுமே, உனக்கு என்ன?
உள்ள வரலாங்களா? வாங்க பானுக்கா, என்னோட இதயத்துடைய பிளட் குரூப்போட வந்திருக்கேன். பிளட் குரூப்பா? அது எக்ஸ்ரே ரிப்போர்ட். ஆ அதான் என் இதயத்து ஓட்டையோடைய ரிப்போர்ட்டோடி வந்திருக்கேன்.
இங்கு கொடு பார்க்கலாம்.
இது என்ன நாய் குறுக்கம் இருக்க ஒரு மாதிரி சொல்லிட்டு கிடக்கு. எப்ப ரொம்ப ஓட்டையா இருக்கு. அதான் சொன்னேனே, இதயம் பூரா ஓட்டை விழுந்து கிடக்கு. நான் சொன்னது எக்ஸ்ரே ரிப்போர்ட்ட. இந்தாங்கள் மகாபிரபு, என்னுடைய ரிப்போர்ட்டை பாருங்கள்.
என்ன இது இத்தனை ஓட்டை இருக்கு?
ஆமா, முன்னாடி இருபத்தி ரெண்டு இருந்தது, இப்போ ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஓட்டை வந்துட்டு. என்ன செய்ய, நான் வாழ போறதே கொஞ்ச நாள் தான்.
என்ன கதை விட்டுக்கிட்டு இருக்க? ரிப்போர்ட்ல ஓட்டையை போட்டு கொண்டு வந்துட்டு இதயத்தில் ஓட்டைன்னு கதை விட்டுக்கிட்டு இருக்க.
ஐயா, இவனுக்கு எப்படி புரிஞ்சுது இதெல்லாம்? நீங்க நல்லா பாருங்க, அது என் இதயத்தில் உள்ள ஓட்டை.
அடிச்சேன்னா எக்ஸ்ரே ரிப்போர்ட்ல பூரா ஓட்டையை போட்டு வச்சிருக்க. அவ்வளோ ஓட்டை. இங்கிருந்து பார்த்தா அந்த நாய் தெரியுது, காயத்ரி தெரியுறா. என்ன உன் கதை விட்டுக்கிட்டு இருக்க?
இல்ல சரவணன், நீங்க என்ன நம்பிதான் உங்க இதயத்தில் உள்ள ஓட்டை.
வெறும் பிராடுக்கார மோதி, வாயை திறந்தாலே பொய்யாதான்ப்பா. துட்டு துட்டுன்னு சாவதான் செய்யுது. தூ.
வாயை மூடு குடிமி, உன் நாய் தான் ஓட்டையை போட்டுன்னு நினைக்க. நான் கொண்டு வரும்போது நல்லாதான் இருந்தது.
ஏ கடவுளே, பேதியில போறவ என்ன பொய் சொல்லுதா? அந்த நாய் அதே இடத்துல நின்னுதான் தூ துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கு. நாய் ஓட்ட பிடிச்சாம.
உன் பொய்க்கு ஒரு அளவே இல்லை. போ, எடுத்துட்டு ஓடு.
நீ அதில் புறமும் முறையில தூக்கி வீசிட்டானே, என்ன செய்ய? ஒரு ஏழை பெண்ணு, அதுவும் உடம்புக்கு சரியில்லாத ஒரு ஏழை பெண்ணை இப்படிலாம் பண்றீங்க. உங்க அம்பிட்ட பேருக்கும் பாவம் பிடிச்சு ஆட்ட போகுது.
யாரு ஏழை பெண்? நீயா? ரெண்டு கோடியை வாங்கிட்டு இப்ப நீ ஏழை பெண்ணா? அப்ப நாங்க யாரு பிச்சைக்கார பெண்ணா? வாடிரு.
பானுக்கா, இதயத்துல ஓட்டை இல்ல, அந்த எக்ஸ்ரேல தான் இருக்க ஓட்டை. வாய மூடு, என்னமோ படிச்ச மாதிரி பேசுவா.
வெளியே போ, நிற்காத இங்க. போ, இல்லைன்னா அந்த நாயை விட்டு கடிக்க விட்டுருவேன்.
அதாம்ல சரி, இவ்வளவு இந்த நாயை விட்டு தான் கடிக்க வைக்கணும் பிராடுகாரி.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதே. சரி போவோம், அடுத்து ஏதாவது ஒரு நல்ல பிளானும் மாட்டாமலா போவோம்.
பாத்தியால எப்படிலாம் ஏமாத்திட்டு கிடக்கான்னு. ஆ, இவளை இனிமே உள்ளே விடக்கூடாது. சூப்போ ஆடிக்கிட்டே இருக்கு அப்பதே வச்சு.
சு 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 சு. டாமி.
டாமி கீமின்லாம் வச்சுட்டு கிடக்காத, அது பொம்பளை நாய். அதுக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன், வசந்தி.
வசந்தியா? இது என்ன இப்படி இருக்கு பாரு.
தம்பி, இனிமே இவ்வளவு வீட்டை நடையத்த கூடாதுன்னு. இனி அவ கேட்டோட அவளை விரட்டி விட்டுறணும். துட்டுக்கு தான் அடிப்படுதா, அவளை உள்ள ஏத்தாத.
ஆ சரிக்கா. வாங்க தாத்தா, என்ன பழம் வேணும்?
ஒரு கிலோ ஆப்பிள் கொடுப்பா.
ஆ இந்த போடுறேன் தாத்தா. தாத்தா நூற்றம்பது ரூபா ஆப்பிள் வேணுமா, இரநூறுவா ஆப்பிள் வேணுமா?
ரெண்டுக்கும் என்னப்பா வித்தியாசம்?
சைஸ் தான் தாத்தா வித்தியாசம்.
நூற்றம்பதே போடுப்பா.
ரெண்டக்கா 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 ரெண்டக்கா. தாத்தா மூஞ்சில வெண்டைக்கா வெண்டைக்கா வெண்டைக்கா.
என்னக்கா என்ன பழம் வேணும்?
Orange orange.
சீ, இவளை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
கோண மூஞ்சி தாத்தா, ஏன் மூஞ்சி கோணலா இருக்கு?
என்ன, எதுக்கு இங்க வந்த?
பழம் வாங்க வந்தேன் குழந்தைக்கு.
இனிமேல் எங்க வீட்டுக்கெல்லாம் பிள்ளைய தூக்கிட்டு வந்துடாத. அன்னைக்கு பார்த்தல்ல எப்படி வெளியே விட்டுருந்தேன்னு, அதே மாதிரி விட்டுருவேன். எங்க வீட்டு சைடே நீ வரக்கூடாது.
நீரா விட்டீரு, நீரா என் பிள்ளைய விட்டீரு.
ஆமா, நான் தான் விட்டேன். இனிமேல் கொண்டு வந்து விட்டாலும் அதே மாதிரி விட்டுருவேன். அதனால இனிமே எங்க வீட்டு பக்கமே வந்துடாத, ஓடிரு.
கெட்ட புத்தி தாத்தா, கெட்ட புத்தி தாத்தா, உனக்கு ஏதாவது பண்ணுவேன்.
நான் ஒன்றும் என் பொண்டாட்டி மாதிரி கிறுக்கு கிடையாது. என்னெல்லாம் கடத்தவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஓடிரு. அப்புறம் வந்து பழம் வாங்கிக்கிறேன்ப்பா.
இருங்க தாத்தா, இந்த போட்டிருந்தேன்.
கிழவன் ஏதாவது பண்ணணும் பண்ணணும் பண்ணணும். இந்த பழத்தை கிழவன் காலு கீழே போடணும். வாட்டி தமிழ் செல்வி, கிழவன் விழுந்து சாவட்டும்.
சீக்கிரம் போட்டுப்பா, நின்றுட்டே இருக்க. ஆ அம்மா.
ஐயோ தாத்தா என்னாச்சு?
ரெண்டக்கா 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 வெண்டைக்கா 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 சுண்டைக்கா. ஏ கிழவா, என் பிள்ளையவா வெளியே விட்ட, இதான் உனக்கு தண்டனை.
எம்மா, இந்த பைத்தியம் என்ன பழி வாங்கிட்டே.
தாத்தா ஆப்பிள் போட்டாச்சு.
கையை கொடுத்து தூக்குப்பா.
ஐயோ நல்லா அடிபட்டுருச்சு.
ஐயோ, காலை அசைக்க முடியலையே, கட்டு தான் போடணும் போல இருக்கு. எப்ப ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் அடி.
ஆம்புலன்ஸுக்கும் உங்கள் வீட்டுக்கும் அடிக்கேன் தாத்தா.